கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் உள்ள வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். இன்றைக்கு உண்மைக்கு கிடைக்கிற வெகுமதி அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பார்ப்போமா? நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் அங்கே 8வது வசனத்தை நெகேமியா 9ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பார்க்கும்போது, ஆபிரகாம் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக கண்டீர். அப்படி 7 ஜாதிகளும் 21 ராஜாக்களும் நிறைந்த அந்த தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். விசுவாசத்தோடு புறப்பட்டு போனான். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது 1, 2, 3 வசனங்களை பார்க்கும்போது, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் வீட்டையும் விட்டு வா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று சொன்னார். அவன் உடனடியாக எல்லாவற்றையும் விட்டு வந்தான். அவன் ஒரு விசுவாசத்தின் தகப்பன். தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். அவன் விசுவாசித்தான். உடனே ஆண்டவர் சொன்னார், உன்னை பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆபிரகாம் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாய் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். காரணம், அவன் விசுவாசத்தோடு புறப்பட்டு போனான். எங்கே போகிறது, எங்கே போகிறது, என்ன தெரியுதுன்னு தெரியலையே. ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், அவர் சொல்கிற தேசத்துக்கு நான் புறப்பட்டு போகிறேன்னு சொல்லி விசுவாசத்தோடு புறப்பட்டு போனான். ரெண்டாவது, அவன் கீழ்ப்படிந்தான். மூன்றாவது, அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அவன் ஒரு சமயம் மனைவியினுடைய சொல்லை கேட்டு குழந்தை பிறக்காதனால அவன் வழி தவறி போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனாலும் ஆதியாகமம் 15வது அதிகாரம் வரும்போது, மகனே, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமாய் இருக்கிறேன், எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் உண்மையாய் உத்தமமாய் இருக்கும்போது ஆண்டவர் அவன் கூடாரவாசியாய் இருந்தான். அந்த கூடாரத்துக்குள் இருந்தவனை வெளியே அழைத்து கொண்டு வந்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், எம்மண்ணமாய் உன்னுடைய சந்ததி இருக்கும் என்று சொன்னார். வானத்து நட்சத்திரங்களைப் போல, பூமியின் மணலைப் போல, பூமியின் தூளைப் போல உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் உண்மை உள்ளவனாய் இருந்ததை தேவன் கண்டார். இந்த நாளிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுக்கு உண்மையாக இருப்போம். அப்படியாக ஒரு தம்பதி தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு, ஒரு கணவன் மனைவி ஒரு அம்மா அழைச்சிக்கிட்டு காரில் போயிட்டே இருக்காங்க. நல்ல பலவிதமான இடங்களெல்லாம் அதை சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. திடீர்னு பின்னால் ஒரு போலீஸ் வேன் துரத்திக்கிட்டே வருது. துரத்திட்டு வந்து கொஞ்சம் முன்னால் போய் நிறுத்தி, இவரை நிறுத்த சொல்லி, இறங்குங்க, கீழே இறங்குங்க அப்படின்னாங்க. என்ன சார், நான் ஏதாவது தப்பு செஞ்சிட்டேனா? இல்லைப்பா, இந்த வாரம் நாங்கள் சாலை பாதுகாப்பு வாரம், அதை பற்றி சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சரியாக காலையிலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் நல்லா ஓட்டுனீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு வெகுமதி 5000 ரூபாய் ரொக்க பரிசு கொடுக்கலான்னு இருந்தோம் அப்படின்னா. அவன் உடனே பெருமூச்சு விட்டு, அப்பாடா, இது வரைக்கும் நான் லைசன்ஸே எடுக்கலை, இந்த 5000 ரூபாயில் நான் லைசன்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன் சார் அப்படின்னோடனே உடனே அவர் சார் வந்து அப்படியே ஒரு மாதிரியாக ஸ்டன் ஆகிட்டாராம். உடனே இதை கேட்டுக்கொண்டிருந்த மனைவி கார்லேருந்து இறங்கி வந்து, சார் சார் அவர் ஏதோ உளறி கொட்டிட்டார் சார், அவர் லைசன்ஸ்லாம் வச்சுருக்கார் சார், அவர் குடிபோதையில் உளறிட்டு கொட்டிட்டார் சார் அப்படின்னா. அவருக்கு இன்னும் ஷாக் ஆகிடுச்சு. உடனே இது கேட்டுக்கொண்டிருந்த காது செவிடான தாய் இறங்கி வந்து என்ன வாக்குவாதம் நடக்குதுன்னு பார்த்தா, திடீர்னு சார் நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் சார், வேண்டாண்டா, இந்த மாதிரி கார்லாம் எடுக்காதடா, இந்த மாதிரி திருட்டு கார்லாம் எடுத்துகிட்டு வராதடான்னு சொன்னேன் சார், அவன் கேட்க மாட்டேன்ட்டான் சார் அப்படின்னாங்க. உடனே அந்த சார் மயக்கம் போட்டே கீழே விழுந்துட்டார். ஆம், இந்த உலகத்தில் உண்மை இல்லாமல் எப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்க பாரு. யாக்கோபு தகப்பனை ஏமாத்தினான், தன்னுடைய சகோதரனை ஏமாத்தினான். இன்றைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகளையும் எத்தனை பேர் ஏமாற்றிட்டு உலகத்தை வாழ்கிறாங்க. யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் வானத்தையும் பூமி உலகத்தையும் படைத்த இயேசுவை நான் ஏமாற்ற முடியாது. உண்மை உள்ளா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. மோசே போல தேவனுடைய வீட்டில் உண்மை உள்ளவனாய், ஆண்டவரே ஆபிரகாமை போல உண்மை உள்ள ஒரு மனுஷனாய், ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷம் 2:13 எனக்கு உண்மை உள்ள சாட்சி உள்ள அந்திப்பாவை என்கிறவன் இருந்தான். சாத்தான் குடியிருக்கிற இடத்துல இருக்கிற அந்திப்பாவை போல எல்லாரும் உண்மை உள்ள பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யும். அவர்களை ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் ரத்தத்தை அந்த நிலைக்காலும் எல்லையங்களும் தெளிக்கிறோம். வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.